ஒரு அழகான பாரம்பரிய வீட்டோட அஞ்சரை ஏக்கர் தோட்டம்னு சேல்ஸ் வந்திருக்குதுங்க. இந்த தோட்டம் எங்க இருக்கு அப்படின்னா உடுமலைப்பேட்டில இருந்து வெறும் பத்தே கிலோமீட்டர் தூரம் துங்காவின்னு சொல்லுவாங்க, அங்க தானங்க இருக்குது. அஞ்சரை ஏக்கர் ஃபுல்லாமே வந்து தென்னங்கன்று போட்டு வச்சாங்க. எல்லாமே ஒரு வயசு கண்ணுங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் காடுங்க. டெய்ரி ஃபார்ம் போறதுக்குள்ள ஒரு சூப்பரான காடு உங்களுக்கு வந்துட்டு. கிழகோடு விட்டு கிழக்கு சரிஞ்ச மாதிரி போகுது. மரத்துக்கு சொட்டு நீரெல்லாம் போட்டு உரமெல்லாம் வச்சு பராமரிக்கிறாங்க பாருங்க. தோட்டத்துக்குள்ள மொத்தம் ரெண்டு கிணறு இருக்குங்க. ஒன்னு கூட்டு கிணறு, ஒன்னு தனி கிணறு. ஜலமூலியா இது வந்து தனி கிணறுங்க. ஏங்க தண்ணி பாருங்க, மேலாலே இங்க பாருங்க, இவ்வளவு பெரிய கிணத்துல வந்து மேலேயே இருக்கு பாருங்க. நல்ல ஒரு தண்ணி சௌகரியமுள்ள ஏரிங்க இது வந்துட்டு. சோலார் பேனல் வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க சர்வீஸ்க்கு. ஃப்ரீ சர்வீஸ் எழுதி போட்டிருக்குது, சீக்கிரமே வந்துரு. இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்ன தெரியுமா? ஊரடி காடு. இங்க பாருங்க, பக்கத்திலே ஊரு, ஊரை ஒட்டுன மாதிரி தாங்க இந்த காடு வந்து அமைஞ்சிருக்குது. எல்லா கேட்டு வேலுக்கும் சிமெண்ட் குழல் வச்சிருக்குதுங்க. வந்தா போனா தங்கறதுக்கு ஒரு அருமையான வீடு வச்சு உங்களுக்கு. அதர் வாட்டர் சோர்ஸ்க்கு PAP பாசனம் இருக்குங்க. நம்ம காட்டுக்குள்ள தாங்க வாக்கியாலே போகுது. இந்த வீட்டுக்கு பின்னாடி வாக்கியால இருந்து மேக்க யாருக்காவது ரெண்டரை ஏக்கர் மட்டும் வேணும்னா அப்படியே நீங்க பிரிச்சு வாங்கிக்கலாங்க. அது உங்களுக்கு நல்லா ரோடு ஃபேஸ்லேயே வந்துரு. இந்த ரெண்டரை ஏக்கருக்கு வந்து அங்க ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குது, அதோட வந்துரு. இந்த மூன்றரை ஏக்கர் வாங்குனீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸோட தனி கிணறு தனி சர்வீஸோட வாங்கிக்கலாங்க. இல்ல நீங்க மொத்தமா வாங்கினீங்கனாலும் சரிங்க, நீங்க எப்படி வச்சுக்கிட்டாலும் சரிங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்து முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ரொம்ப விலை பெருசா குறைக்க முடியாது, ஸ்லைட்லி நெகோசியபிள். ஏன்னா வெறுங்காடே உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு நாற்பது லட்ச ரூபாய்க்கு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை கம்பேர் பண்ணும்போது இது ஒருத்தன் தான் நான் சொல்லுவேன்.